எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் மூன்று பல்துறை கல்வியில் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது கல்வி. கல்வி பயிற்சிக்குரிய பருவம் இளமை. இன்றைய கல்வி தொழிலில் நுழைவதற்கு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது. உலக வாழ்விற்கு மிகவும் இன்றியமையாதது டேஸ் என்னும் அறிவுக்கலை. ஆன்சர் வந்து அறிவியல். புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் கொழு கொம்பு போன்றது. வாழ்வதற்கு இன்பத்துறை இன்பத்துறைகளில் தலையாயது காவிய இன்பம் ஆகும். பொருத்துக. இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு, இயற்கை தவம் சிந்தாமணி, இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம், இயற்கை அன்பு பெரிய புராணம். குருவினா ஒன்று. இன்றைய கல்விநிலை குறித்து திருவிக்கா கூறுவன யாவை? இதற்கான விடை பக்க எண் ஐம்பத்தி ரெண்டில் இருக்குது. பக்க எண் ஐம்பத்தி ரெண்டில் ஏட்டுக்கல்வி இந்த ஹெட்டிங் கீழே ரெண்டாவது லைனில் இந்நாளில் அதில் ஆரம்பித்து தொடர்பில்லாமல் போகிறது வரையும் குருவினா ஒன்றிற்கான விடை. தாய்நாடு என்னும் பெயர் எவ்வாறு பிறக்கிறது? இதற்கான விடை பக்க எண் ஐம்பத்தி ரெண்டில் இருக்குது. பக்க எண் ஐம்பத்தி ரெண்டில் தாய்மொழி கல்வி வழிக்கல்விக்கு கீழே நாம் தமிழ் மக்கள் அதில் ஆரம்பித்து இயற்கை முறை அது ஒரு பாயிண்ட். அப்புறம் முதல் முதல் தமிழ் மொழி அதில் ஆரம்பித்து பிறப்பிப்பது இதுவரையும் குருவினா ரெண்டிற்கான விடை. அடுத்தது திருவிக்கா சங்க புலவர்களாக குறிப்பிடுபவர்களின் பெயர்களை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் ஐம்பத்தி மூன்றில் இருக்குது. பக்க எண் ஐம்பத்தி மூணில் லாஸ்ட் பேராவில் இளங்கோ, திருத்தக்க தேவர், திருஞான சம்பந்தர், ஆண்டாள், சேக்கிழார், கம்பர், பரஞ்சோதி. இது குருவினா மூன்றிற்கான விடை. அடுத்தது சிறுவினா ஒன்று. தமிழ் வழி கல்வி பற்றி திருவிக்கா கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. இதற்கான விடை பக்க எண் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணில் இருக்குது. பக்க எண் ஐம்பத்தி ரெண்டில் தமிழ் வழி கல்வி ஹெட்டிங் கீழே தமிழிலேயே அதில் ஆரம்பிச்சு பக்க எண் ஐம்பத்தி மூணில் ஃபர்ஸ்ட் பேரா முடிகிற வரைக்கும் கேட்டுக்கொள்கிற வரையும் இதை பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதுனீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சிறுவினா ரெண்டு. அறிவியல் கல்வி பற்றி திருவிக்கா கூறுவன யாவை? இதற்கான விடை பக்க எண் ஐம்பத்தி நாலில் இருக்குது. பக்க எண் ஐம்பத்தி நாலில் அறிவியல் கல்வி இந்த ஹெட்டிங் கீழே உலக வாழ்விற்கு அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் பரவல் வேண்டும். இதை பாயிண்ட் பாயிண்டாக குறிக்கலாம். உலக அதுலேருந்து அறிவுக்கலை ஒரு பாயிண்ட், அப்புறம் உடற்கூறுலேருந்து தீரல் வேண்டும் ஒரு பாயிண்ட், அப்புறம் புற உலக அதில் ஆரம்பித்து அரிது வரையும், அப்புறம் இக்கால ஆரம்பித்து வேண்டும் வரை, இது நாலு பாயிண்ட் குறிச்சிங்கன்னா படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது நெடுவினா. காப்பிய கல்வி குறித்து திருவிக்கா கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக. இதற்கான விடை பக்க எண் ஐம்பத்தி மூணில். பக்க எண் ஐம்பத்தி மூணில் காப்பிய கல்வி இந்த ஹெட்டிங் கீழே வாழ்விற்குரிய அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் இதுவும் நீங்கள் பாயிண்ட் பாயிண்டாக குறிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சிந்தனை வினா. திருவிக்கா குறிப்பிடும் பல்துறை கல்வியில் நீங்கள் எதனை கற்க விரும்புகிறீர்கள்? இதற்கு இதற்கு நான் கற்க விரும்புவது இசைக்கல்வி. இன்றைய சூழ்நிலையில் இசை பயிற்சி இன்றியமையாதது. இசைக்கு மயங்காதவர் எவரும் இல்லை. இறைவனிடம் நாம் பேசுவது இசை மொழியில்தான். ஆழ்வார்களும் நாயன்மார்களும் தங்களுடைய பாடல்களை இசைத்தே இறைவனுக்கு மகிழ்வித்தனர். இசையானது கவலை என்ற நோயை தீர்க்கும் மருந்தாகும். எனவே நான் இசைக்கல்வியை கற்க விரும்புகிறேன். Thank you. Please subscribe my channel.